சஹ்ரானுடன் தொடர்பு பட்டவர்களுடன் ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞருக்கும் தொடர்பு விசாரணைகள் தொடர்வதாக அவர் தெரிவித்திருக்கின்ற விடயங்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகையுடைய 8ஆம் பக்கத்தில் அது குறித்த ஒரு செய்தி பிரதான செய்தியாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக கொழும்பு வர்த்தக கட்டடத்தில் ஸ்டிக்கர் ஒட்டிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இளைஞன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் பயங்கரவாதி சஹ்ரானுடன் தொடர்பு கொண்டிருந்த 25 நபர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தவர்களுடன் இவர் தொடர்பு பட்டுள்ளமை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இளைஞனுடைய வயது மற்றும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பிணை அளிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் தொடர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகின்ற பொழுதுதான் இந்த விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பட்டலந்த விவகாரத்தில் ஒரு சில விடயங்களை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொண்டு ஒட்டுமொத்த சம்பவத்தையும் மறக்க முடியாது. 1982ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கு மக்களின் தேர்தல் உரிமை கொள்ளையடிக்கப்பட்டு யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. இதன் பின்னரே 30 வருடகால யுத்தம் தோற்றம் பெற்றது. 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரம் தூண்டிவிடப்பட்டது. இதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி தடை செய்யப்பட்டது. ஜே.ஆர். ஜெயவர்தன பிரேமதாஸ் அரசாங்கம் இந்த நாட்டின் இளைஞர்களை படுகொலை செய்தது. இதில் பிரதான ஒன்றாகத்தான் பட்டலந்த சித்திரவதை முகாம் இருக்கிறது. எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் இந்த சித்திரவதை முகாம் மற்றும் படுகொலையை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார்கள். பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை போன்று அதனுடன் இணைந்த 4 பிரதான அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் முன்வைத்த விடயங்களை அவதானம் செலுத்தியிருக்கிறோம். கொழும்பில் உள்ள பிரதான வர்த்தக கட்டடத்தில் வைத்து அண்மையில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த இளைஞனுடைய தொலைபேசி மற்றும் சமூக வலைத்தளங்களை பரிசீலனை செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த இளைஞனின் தொலைபேசியில் இருந்த தொலைபேசி இலக்கங்கள் பயங்கரவாதி சஹ்ரானின் உபதேச வகுப்புகளில் பங்கு பற்றியவர்களுடன் தொடர்புடையது என்று விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அத்துடன் குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபருடன் இந்த இளைஞன் தொடர்பு கொண்டிருந்தமை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த இளைஞனுடைய இயக்கிய யூடியூப் செயலியினை அந்த நிறுவனம் முடக்கியிருக்கிறது. இந்த இளைஞன் தவறான நிலைக்கு
කරමින්
නැත්තම් මේවා නිකම් මේ හමුදා කඳවුරු මේ අමාරුවකට දැම්ම නෙමෙයි.
தள்ளப்பட்டிருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் இவரால் தேசிய பாதுகாப்புக்கும் பொது அமைதிக்கும் பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சத்தால் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டு 72 மணி நேர தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற விடயம் அவரால் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
බටලන්ද වධකාගාරය සාධාරණීකරණය කළා වගේම මේ මෙලේච්ඡ යුගයේ සිදු බොහෝ දේ සාධාරණීකරණමින් රනිල් වික්‍රමසිංහ ජේ.ආර් ප්‍රේමදාස මෙලෙච්ඡ පාලනය සාධාරණීකරණය කරන්න දැඩි උත්සාහයක නිරත වෙලා තිබුණා. අලුත් සමාජයක් ගැන සීන දැකපු අයුක්ති අසාධාරණට විරුද්ධව පෙනී හිටපු තරුණ තරුණියෝ වද දීලා මරපු ඉතිහාසයක් මේ සමාජයේ තියෙනවා.
இந்த இளைஞன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடையவருடன் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் பயங்கரவாதி சஹ்ரானுடன் தொடர்பு கொண்டது 25
රාජ්‍ය සේවකයෙක්
බොහෝ අය බටලන්ද වධකාගාරය සාධාරණීකරණය කළා වගේම මේ මෙලේච්ඡ යුගයේ සිදු බොහෝ දේ සාධාරණීකරණමින් රනිල් වික්‍රමසිංහ ජේ.ආර් ප්‍රේමදාස මෙලෙච්ඡ පාලනය සාධාරණීකරණය කරන්න දැඩි උත්සාහයක නිරත වෙලා තිබුණා.
நபருடன் தொடர்பு கொண்டிருந்தது விடயம் தற்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதனை அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு இந்த இளைஞனுடைய விடயம் தொடர்பில் அத்தனகல நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார். இந்த இளைஞனுடைய தந்தை தலைமறைவாக இருக்கிறார். இவருடைய வயது மற்றும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவருக்கு பிணையளிக்கப்பட்டிருக்கிறது.
අලුත් සමාජයක් ගැන සීන දැකපු අයුක්ති අසාධාරණට විරුද්ධව පෙනී හිටපු තරුණ බොහෝ අය බටලන්ද වධකාගාරය සාධාරණීකරණය කළා වගේම මේ මෙලේච්ඡ යුගයේ සිදු බොහෝ දේ සාධාරණීකරණය කරමින් රනිල් වික්‍රමසිංහ ජේ.ආර් ප්‍රේමදාස.
விசாரணைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்றன. அதுபோலவே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அவரும் தொடர்புடையதாக குறிப்பிடப்படுகிறது. எந்த குற்றத்தையும் நாங்கள் மூடி மறைக்கப் போவதில்லை.